திருத்தணியில் உதித்தருளும் விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வருகின்ற இருபத்தஞ்சாம் தேதி மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று நம்ம நல்லம்பாக்கம் சிவன் கோவில்ல வேல்மாறல் கூட்டு பிரார்த்தனை வந்து நடக்க உள்ளதுங்க.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
சோ இதை வந்து யார் எடுத்து நடத்துறா அப்படின்னு பாத்தீங்கன்னா திருமதி மாரியம்மாள் சரவணன் அவர்கள் தாங்க இந்த வந்து பூஜையை வந்து எடுத்து நடத்துறாங்க.
கருத்த முடி சிறுத்த இதழ் பழுத்த நகம் கருத்த குழல் சிவத்த இலை மரச்செரும்பை விழுத்த நிழலாகும்.
சோ வாங்க வேல்மாறல் பலன்கள் வந்து எப்படி தருது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்டே வந்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
மேம், பாக்குற மக்களுக்கு நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களோட பேரு, வேல்மாறல் பலன் பற்றி பாக்குற மக்களுக்கு வந்து சொல்லுங்க மேம்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனந்தரும் எறும்பும். என்னை பத்தி உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் மாரியம்மாள் சரவணன் பேசுறேன்.
சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை உரைத்தவகை கருத்தில் உறுத்து எழும் பதத்தை நிலை காணும்.
இப்போ நான் எங்க இருந்து பேசுறேன் அப்படின்னா, நம்ம நல்லம்பாக்கம் சிவன் கோவில்ல முருகப்பெருமானுடைய சன்னிதானத்துல இருந்து பேசிட்டு இருக்கேன்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
ரொம்ப மகிழ்ச்சியோட பேசிட்டு இருக்கேங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்ம வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ஐந்தாம் தேதி வேல்மாறல் மகாமந்திரமான கூட்டு பிரார்த்தனை நம்ம எல்லாரும் சேர்ந்து இருக்கிறோம் இல்லையா?
அறுத்தமுவன் அறுத்தவரம் எருக்கமது தோட்கண்ணி பழுத்த விரல் பழுத்த இலை கழத்த நிழலாகும்.
அதற்காக வேண்டி நான் கோவிலுக்கு வந்திருக்கேன். குருநாதன் ஐயாவை வந்து பார்த்து பேசிட்டு போனோம் அப்படின்னு வந்திருக்கேன்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
ஏன்னா நம்ம கோவில் பூஜைகளெல்லாம் எடுத்து நடத்த போறோன்றதுனால கோவிலோட அமைப்பு எங்க வச்சு நம்ம பூஜை செய்யலான்றதெல்லாம் வந்து பார்த்து பேசிட்டு போலாம் அப்படின்னு வந்து வந்திருக்கேன்.
பழக்கமல பழக்கநட பதத்தவள கஜக்கமல படர்க்கரிய முழக்கமுலை துதித்த வரமாகும்.
இங்க வந்தப்பதான் தெரிஞ்சது, சகோதரி வந்து ரொம்ப அழகான முறையில இந்த பூஜை எப்படி நடத்த போறோம் அப்படின்னு ரொம்ப ஆர்வத்தோட அவங்க என்கிட்ட கேட்டுட்டு இருந்தாங்க.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
சோ இந்த பூஜையை முதல் முறையா எடுத்து நடத்துறதுனால ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன். அதுவும் நம்ம நல்லம்பாக்கம் சிவன் கோவில்ல இந்த பூஜையோட முக்கியத்துவம் என்ன அப்படின்னா வேல்மாறல் மகாமந்திரம்.
சினத்த உணர் இனத்தவள களத்துமல்ல உரைத்தவள சிறுத்து எயிறு கடைத்தவள உதித்த அலராகும்.
இப்ப வந்து முருகர் தான் ட்ரெண்டிங்ல இருக்காரு, அதுவும் வேல்மாறல் தான் ரொம்ப ரொம்ப ட்ரெண்டிங்ல இருக்கு.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
இந்த வேல்மாறல் மகாமந்திரம் படிக்கிறது மூலமா அநேகமான மக்கள் வந்து எண்ணற்ற பல நற்பலன்களை வந்து அடைஞ்சிட்டு இருக்காங்க.
உளிக்கையடியவர்க்கு ஒரு உணர்க்கை முனைக்கை குளிக்கை அடிக்கரக்கலரும் எனக்கு ஒரு துணையாகும்.
அதுல வந்து இதுதான் அதுதான்னு சொல்ல முடியாது. எனக்கு இந்த வேண்டுதல் தான் வேணும், அந்த வேண்டுதல் தான் அப்படின்னும் நம்ம முருகப்பெருமானிடம் வந்து சொல்ல முடியாது.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
எல்லா விதமான வேண்டுதலுக்குமே கை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அருமருந்து அப்படின்னா நம்ம வேல்மாறல் மகாமந்திரம் அப்படின்னு சொல்லலாம்.
களத்தில் உள கணத்துருகி கழித்தமுற வழைப்பதென மலர்க்கமல கரத்தன் முனை உதித்த வரமாகும்.
இந்த மகாமந்திரத்தை நம்ம வீட்டுல தனியா அமர்ந்து படிக்கிறதை விட இந்த மாதிரி நம்ம கோவில்ல எல்லாரும் ஒரு சேர இந்த மாதிரி கோவில்ல அமர்ந்து நம்ம கூட்டு பிரார்த்தனை செய்யும் போது அதோடைய பலன் அபரிவிதமாக வந்து நமக்கு கிடைக்கும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
வேல்மாறல் பூஜைல பூஜை வந்து எல்லாருமே வந்து வீட்ல இருந்து எல்லாருமே பண்ணுவாங்க.
பழுத்தமுது தமிழ்ப்புலகு இருக்கும் ஒரு கவிப்புலவர் இசை குறுகி வரைத்தொழிலில் உதித்த வழி காணும்.
நீங்க வந்து கோவில்ல ஒரு கூட்டு பிரார்த்தனையா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து சொல்லிருக்கீங்க. இந்த யோசனை வந்து எங்க இருந்து வந்துச்சுக்கா?
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
வேல்மாறல் மகாமந்திரம் எல்லாருமே அவங்களுடைய இல்லங்களை தான் படிச்சுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா இதை வந்து நம்ம எல்லாரும் சேர்ந்து படிக்கும்போது அதோட பலன்கள் இன்னும் அபரிவிதமா கிடைக்குது அப்படின்றதுனால முதல் முறையா நாங்க வந்து திருவான்மியூர்ல இருக்கக்கூடிய பாம்பனையா திருக்கோவில தான் வந்து வேல்மாறல் மகாமந்திர கூட்டு பிரார்த்தனையை நான் வந்து செய்யலாம் அப்படின்னு முடிவு பண்ணி என்னுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாரையும் வர சொல்லியிருந்தேன்.
விசை கொங்கை முதற்கிழிசல் மறுத்த சிகை முளைத்தவையென முகட்டின் இடை பொருத்த அகத்திற்கு கதிராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
நான் கொஞ்சமா எதிர்பார்க்கவே இல்லை, அநேகமான மக்கள் வந்து இந்த பூஜையில கலந்துக்கிட்டாங்க.
சுடர் பொழுது ஒழுக்க நிலவு ஒழுக்குமது ஒழுப்ப
அதுல கலந்துகிட்டவங்களுக்கும் நிறைய அற்புதங்கள் நடந்தது அப்படின்ற அதனுடைய தொடர்ச்சியா எல்லாரும் என்கிட்ட வந்து அடுத்த கேள்வியா அஹ் நீங்க அடுத்த வேல்மாறல் கூட்டு பிரார்த்தனை எங்க செய்ய போறீங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க.
ஒளிர் ஒளிப்பிரபை வீசும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து வேலே.
அப்ப எனக்கு வந்து அடுத்த கணமே தோன்றது என்ன அப்படின்னா, நம்ம நல்லம்பாக்கம் சிவன் கோயில்ல நம்ம முருகர் சன்னிதானத்துல செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணம் எனக்குள்ள வந்துச்சு.
தனித்த ஒளி நடத்தும் என இடத்தும் ஒரு வலத்தும் இரு பிடித்து அருந்து அடுத்து உதிரும் பகர் துணையது ஆகும்.
சரி, அதன் மூலமா தான் வந்து இந்த பூஜையை இங்க நம்ம செய்யணும் அப்படின்ற முடிவு எடுத்து நான்
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன்
ஓகேக்கா.
சிவகுருநாதன் ஐயா கிட்ட பேசி இப்ப பூஜைக்காக ரொம்ப அற்புதமா ஒரு டேட்லாம் பிக்ஸ் பண்ணியிருக்கோம்.
எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
யாரும் மறந்துடாதீங்க.
பசித்தலகை முசித்தழுத முறைப்படுதல் ஒழித்து அவுணர் உரைத்து உதிர நினத்தசைகள் பசிக்க அருள் நேரும்.
ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அப்படின்றது அநேகமான மக்களுக்கு விடுமுறை நாட்களா இருக்குன்ற ஒரே காரணத்துக்காக தான் வந்து அந்த நாளை வந்து செலக்ட் பண்ணியிருக்கோம்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து வேலே.
அதனால அந்த பூஜையில அநேகமான மக்கள் கண்டிப்பா வந்து கலந்துக்கணும் அப்படின்றத என்னோட அன்பான வேண்டுகோளை வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன்.
திரைக்கடலை உடைத்து நில புனற்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்து உதிரும் விரைத்து விளையாடும்.
இந்த வேல்மாறல் பூஜை வந்து பெண்கள் மட்டும்தான் பண்ணுமா இல்ல ஆண்களும் சேர்ந்து பண்ணலாமாக்கா? இல்ல யார் யார் இந்த பூஜையை வந்து பண்ணலாம்க்கா?
இந்த பூஜை முறைன்னு கேட்டீங்கன்னா ரொம்ப அசந்து போயிடுவீங்க.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
சின்ன குழந்தைய கூப்பிட்டா கூட திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனது உலத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலேன்னு எல்லா குழந்தையுமே சொல்லுவாங்க.
சுரர்க்கும் முனிவரர்க்கும் மகபதிக்கும் விதி தமக்கும் வரிதனக்கும் நரர்தமக்கும் உரு ஒடுக்கன் வினை சாடும்.
அதனால ஆண் பெண் எந்த பேதமுமே கிடையாதுங்க. சின்ன குழந்தையும் எல்லாருமே இந்த பூஜையை வந்து செய்யலாம். இந்த
திருத்தணியில்
ஓகே.
பூஜைக்காக வேண்டி எல்லாரும் தாராளமா குடும்பத்தோட வந்தா ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
இந்த பூஜையில வந்து கலந்துக்கிறது மிகப்பெரிய ஒரு பாக்கியமா வந்து நீங்க கருதி இந்த பூஜையில கலந்துக்கணுன்றதை என்னுடைய வேண்டுகோளும் கூட.
சலத்து வரும் அரக்கர் உடல் கொழுத்து வளர் பெருத்த குழல் சிவத்த கொடை எனச் சிகையில் விருப்ப முடிசூடும்.
பூஜைக்கு வரும்போது ஏதாச்சும் பூஜை பொருட்கள் எடுத்துட்டு வரணுமா சார்? விளக்கு அந்த மாதிரி ஏதாச்சும்க்கா?
இல்ல, இது விளக்கு பூஜை மாதிரி நம்ம முடிவு பண்ணல.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன்
ஓகே.
அதனால வந்து வேல்மாறல் புத்தகம் அநேகமான மக்கள் கையில இப்ப இருக்கு.
எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
ம்.
இருக்கிறவங்க புத்தகம் கொண்டு வாங்கன்னு நான் சொல்லியிருக்கேன்.
சுரர்க்கும் முனிவரர்க்கும் மகபதிக்கும் விதி தமக்கும் வரிதனக்கும்
இல்லாதவங்களுக்கு வந்து நான் ஏற்பாடு பண்ணியிருக்கிறேன். சோ வேல்மாறல் புத்தகம் கொடுக்கலாம்
ஓகேக்கா.
நரர்தமக்கும் உரு
அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
ஒடுக்கன் வினை சாடும்.
வேல்மாறல் கூட்டு பிரார்த்தனை பூஜை வந்து எத்தனை மணிக்குக்கா நடைபெற உள்ளது?
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
ஆஹ் வேல்மாறல் கூட்டு பிரார்த்தனை பூஜை வந்து ஷார்ப்பா பத்து மணிக்கெல்லாம் ஆரம்பிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம்.
சலத்து வரும் அரக்கர் உடல் கொழுத்து
ஓகே.
ஏன்னா என்னுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாம் ரொம்ப தூரத்துல இருந்து வராங்க.
வளர் பெருத்த குழல் சிவத்த கொடை எனச் சிகையில் விருப்ப முடிசூடும்.
அதனால முடிஞ்ச வரைக்கும் பத்து மணிக்கு பூஜையை ஆரம்பிச்சு ஒரு மணிக்கெல்லாம் பூஜையை நிறைவு முடி நிறைவு பண்ணிட்டு ஆஹ் எல்லாம் வந்த மக்களுக்கு நல்லா சிறப்பான முறையில அன்னதானம் வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காரு நம்ம சிவகுருநாதன்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பசித்தலகை முசித்தழுத முறைப்படுதல் ஒழித்து அவுணர்
அதனால அன்னதானம் சாப்பிட்டுட்டு ரொம்ப மன திருப்தியோட அவங்க போகணுன்றதுனால
கண்டிப்பா.
உரைத்து உதிர நினத்தசைகள் பசிக்க அருள் நேரும்.
முடிஞ்ச வரைக்கும் ஷார்ப்பா பத்து மணிக்கெல்லாம் பூஜையை நம்ம ஆரம்பிச்சிருவோம். அதுக்கு முன்னாடி வந்தாலும் ரொம்ப சந்தோஷம்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன்
ஏன்னா சிறப்பான முறையில அபிஷேகம்லாம் நடக்கும். கோவிலுக்கு சீக்கிரமா வரவங்க அபிஷேகம்லாம் கூட பார்க்கலாம்.
ஓகேக்கா.
உம்
வேலே.
ஓகே. பாக்குற மக்களுக்கு வந்து ஒரு குறிப்பு, அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம வேல்மாறல் கூட்டு பிரார்த்தனை பூஜை வந்து எங்க நடைபெற உள்ளது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம நல்லம்பாக்கம் சிவன் டெம்பிள்ல தாங்க இது வந்து நடக்க உள்ளது.
திரைக்கடலை உடைத்து நில புனற்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்து உதிரும் விரைத்து விளையாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
கோவிலோட லொகேஷன் வந்து நான் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல வந்து லிங்க் தரேன், கண்டிப்பா வாங்க. நீங்களும் வந்து கண்டிப்பா வந்து வேல்மாறல் பூஜையில கலந்துக்கிட்டு முருகனோட அருள் பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு மனமாற வேண்டிக்கிறேன்.
சுடற்பரிதி ஒளிப்ப நிலவு ஒளிக்குமதி ஒளிப்ப அலை அடுத்து கடல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிரபை
Thank you.
இந்த பூஜையில உங்களுடைய பங்களிப்பும் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, இந்த பூஜை செய்யறதுக்காக வேண்டி அபிஷேக பொருட்கள் வாங்குறதுக்கு உண்டான பணம் அந்த மாதிரியும் கொடுத்து உதவி செய்யலாம்.
வீசும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் உறை கருத்தன் மயில் நடத்து தனித்த ஒளி நடத்தும் என இடத்தும் ஒரு வலத்தும் இரு பிடித்து அருந்து அடுத்து உதிரும் பகர் துணையது ஆகும்.
இல்லைன்னா நம்ம அன்னதானத்துக்கு ஏற்பாடு செய்திருக்கிறோம். ஸோ அன்னதானத்துக்கு உங்களால முடிஞ்ச உதவி கொடுக்கணும் அப்படின்னாலும் தாராளமா கொடுக்கலாங்க. சிவகுருநாதன் ஐயாவுடைய ஜிபே நம்பர் வந்து நான் உங்களுக்கு டேப் பண்ற கீழே நீங்க அந்த நம்பருக்கு பயன்படுத்தி நீங்க உங்களால முடிஞ்ச உதவி தாராளமா இந்த நன்கொடையை அந்த கோவிலுக்கு தரலாம்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
வேல் முருகனுக்கு
வேல் முருகனுக்கு அரோகரா,
பனித்தலகை புனற்கலகு
அரோகரா, வெற்றிவேல்
வெற்றிவேல் முருகனுக்கு
ஒழித்து நில கருத்தலகை
முருகனுக்கு அரோகரா,
அரோகரா, வெற்றிவேல்
பசைக்கும்
வெற்றிவேல் முருகனுக்கு
முருகனுக்கு அரோகரா.
வரிகுப்ப இடித்து வழி.
அரோகரா.
உதித்தது அன்னை முகம். அஞ்செழுத்து மந்திரமும் பஞ்சாட்சர.